நண்பர்களே, இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான ரகசியத்தைப் பற்றி பேசப்போகிறேன். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்கக்கூடிய ரகசியம். பலரும் பணத்தை பின் தொடர்வார்கள். ஆனால் பணத்தை எப்படிச் சேமிப்பது, எப்படி பெருக்குவது என்று தெரியாமல் தடுமாறுவார்கள். நம் முன்னோர்கள் சும்மா சொல்லவில்லை, துளித்துளியாக பெருங்கடல் உருவாகும் என்று. ஆம், சேமிப்புதான் பணக்காரராவதற்கான முதல் படி. சரஸ்வதி அமர்ந்த நிலையில் இருப்பாள். லட்சுமி நின்ற நிலையில் இருப்பாள் என்பார்கள். ஞானம் நிலைத்து நிற்கும், பணம் சரியாக பயன்படுத்தாவிட்டால் சீக்கிரம் விலகிவிடும். பணக்காரர்களாகும் பாதையில் நீங்கள் வெற்றிகரமாகச் செல்ல, இந்த ஆறு விஷயங்களை இன்றே நிறுத்துங்கள். 1. ஆடம்பரச் செலவுகள், தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிருங்கள். 2. சலுகைகளில் மயங்காதீர்கள், விளம்பர யுக்திகளில் சிக்கி தேவையற்ற பொருட்களை வாங்காதீர்கள். 3. கடன் வாங்குவதைத் தவிருங்கள், கடனைத் தவிர்த்து உங்கள் பணத்தை உங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். 4. பணமாகச் செலவழியுங்கள், டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை விட பணமாகச் செலவழிப்பது பணத்தின் மதிப்பை உணர வைக்கும். 5. உணர்ச்சிகளைக் கட்டுப்படுத்துங்கள், ஒரு பொருள் பிடித்திருந்தாலும் அது உங்களுக்கு உண்மையிலேயே தேவையா என்று யோசியுங்கள். 6. புதிய ஆசைகளை வளர்க்காதீர்கள், முடிந்தவரை ஆசைகளை குறைத்துக் கொள்ளுங்கள். இவை பணவீக்கத்திற்கு முக்கிய காரணம். இந்த ஆறு விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தினால், உங்கள் பணம் தானாகவே பெருகும். பணம் சம்பாதிப்பது மட்டும் வெற்றியல்ல, அதை சேமித்து புத்திசாலித்தனமாகப் பெருக்குவதுதான் உண்மையான செல்வம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் பிரிவில் தெரிவியுங்கள். எங்கள் சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால், உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்தி விடுங்கள். முழு வீடியோவையும் தமிழில் பார்க்க கீழே உள்ள இணைப்பை கிளிக் செய்யவும்.